தெஹிவளை மிருக காட்சி சாலையில் இருந்த ஒரே ஒரு ஓராங்குட்டான் உயிரிழந்துள்ளது. பல வகை குரங்கினங்களில் ஒன்றான ஓராங்குட்டான் மலேசியா, இந்தோனேசியா, போர்னியா மற்றும் சுமத்ரா மலைக்காடுகளில் காணப்படக்கூடிய குரங்கினமாகும். இவை சிவப்பு, கருப்பு, பிரவுன், மஞ்சள் என கலவை நிறங்களை கொண்ட குரங்கினமாகும். இறக்கும்போது இதற்கு சுமார் பதினைந்து வயது இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்தோனேசியாவிலிருந்து தெஹிவளை மிருகக்காட்சி சாலைக்கு நன்கொடையாக கிடைத்த கோனி ஓராங்குட்டான் தம்பதிக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஓராங்குட்டான் பிறந்துள்ளது. இதன் இறப்பு குறித்து உயிரியல் பூங்காவின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவிக்கையில், இந்த ஓராங்குட்டான் மூன்று நாட்களாக கடுமையான உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்ததாக தெரிவித்தார். எவ்வாறாயினும் ஓராங்குட்டான் விலங்கின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பேராதனை கால்நடை மருத்துவ பீடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நாங்களும் கேபிட்டல் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை பகிர்ந்து கொள்கின்றோம்.